ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thanu Tamizhi channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பெஸ்ட்டு மருத்துவ மூலிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஓரிதழ் தாமரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை செடியோட மருத்துவ பயன்கள் என்னென்ன, அது எப்படியெல்லாம் சாப்பிடலாம், எந்தெந்த நோயை வந்து அதன் மூலமாக சரி பண்ண முடியும் அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த பயனுள்ள வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை அழுத்திக்கோங்க. பெல் சிம்பிளை அழுத்துறது மூலமாக நம்ம போடுற வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் அப்டேட்டாக பார்க்க முடியும். இந்த ஓரிதழ் தாமரை அப்படின்னு சொல்லக்கூடிய செடி பார்த்திங்கன்னா நீரில் வளரக்கூடியது இல்லை, நிலத்தில் வளரக்கூடிய ஒரு செடி தாங்க. இதுக்கு தாமரை, ஓரிதழ் தாமரை அப்படின்னு ஏன் பேர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓரிதழை கொண்டதுனாலையும் தாமரையோட நிறத்தில் இந்த பூ ஓரிதழ் பூ இருக்கிறதுனாலையும் இதற்கு ஓரிதழ் தாமரை அப்படின்ற பேர் வந்திருக்கலாம். இந்த ஓரிதழ் தாமரை பார்த்திங்கன்னா தன்னுள்ளே பார்த்திங்கன்னா எண்ணில் அடங்காத மருத்துவ குணங்களை வந்து கொண்டு இருக்குதுங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா பூ, இந்த செடியோட பூ பார்த்திங்கன்னா செவந்த நிறத்தில் வந்து காணப்படும். இதனோட பூவில் பார்த்திங்கன்னா நடுவில் நாமம் போன்று வந்து இருக்கும். இது ஒரு மருத்துவ செடி என்பது பலருக்கும் வந்து தெரியாது. இது பார்த்திங்கன்னா வயல்வெளியிலையும் சதுப்பு நிலங்களையும் வந்து வளரக்கூடியதுங்க. இந்த மூலிகைக்கு பார்த்திங்கன்னா ரத்தின புருஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேறு பேர் கூட இருக்குது. இந்த ஓரிதழ் தாமரையோட சமூலம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமூலம் அப்படின்னா இலை, தண்டு, பூ, வேர், காய் மட்டுமின்றி முழு செடியுமே மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சமூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஓரிதழ் தாமரையோட முழு தாவரமுமே மருத்துவ குணங்கள் வாய்ந்தது தான். முக்கியமாக இதனோட பயன்கள் ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலட்டுத்தன்மையை போக்கக்கூடியது. ஆண் மலட்டுத்தன்மை வந்து அதை போக்கி வந்து குழந்தையின்மைக்கு வந்து இது நல்ல பலன் கொடுக்கக்கூடியதுங்க இந்த ஓரிதழ் தாமரை. இதனோட ப மருத்துவ பயன்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தூக்கமின்மையை வந்து சரி பண்ணக்கூடியது. தூக்கமின்மை வந்து பார்த்திங்கன்னா இரவு பகல் பாராமல் த தூக்கத்தை தொலைச்சிட்டு உழைப்பவர்களுக்கும் சரியான உணவு உண்ணாமல் போன்ற காரணங்களால் வந்து பலரது உடல்நிலை பார்த்திங்கன்னா பாதிக்கப்படக்கூடியது. இதற்கு பார்த்திங்கன்னா ஓரிதழ் தாமரை வந்து மருந்தாக பயன்படுகிறது. அதனால் பார்த்திங்கன்னா உடல் மெலிந்து வந்து காணப்படுவாங்க. ஓரிதழ் தாமரை சமூலத்தை நிழலில் நல்லா உலர்த்திட்டு காய வச்சு பொடி செஞ்சு பாலில் கலந்து காலை மாலை இரு வேளை வந்து அரு சாப்பிட்டுட்டு வரும்போது அருந்திட்டு வரும்போது உடல் வந்து நல்லா வலுப்பெறக்கூடும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஓரிதழ் தாமரையின் இலையை அதிகாலையில் வந்து மென்று சாப்பிட்டு பால் குடித்து வந்தால் கூட நல்ல பலன் கிடைக்கும். இதே போல் பார்த்திங்கன்னா ஓரிதழ் தாமரையின் சமூலத்தையும், அதாவது வேர் முதல் பூ வரை வந்து நம்ம சாப்பிடக்கூடியது தாங்க. உடல் வலிமைக்கு பார்த்திங்கன்னா இதை பயன்படுத்த முடியும்.
உடல் பார்த்திங்கன்னா நோய்களால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து விடுபட்டவங்க உடலை தேற்றுவதற்கு இந்த ஓரிதழ் தாமரை சமூலத்தை சாப்பிடுவதன் மூலம் வந்து நிவாரணம் கிடைக்கும். இந்த சமூலத்தை வந்து கசாயம் செய்து குடித்து வந்தால் விஷக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து சிறந்த நிவாரணம் அளிக்கும். நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட்டவர்கள் உடல் வந்து தேர்ச்சி பெறுவதற்கு இந்த ஓரிதழ் தாமரையின் சமூலம் நல்ல மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. உடல் தேறாமல் நோஞ்சான் போல் இருப்பவங்க பார்த்திங்கன்னா இவர் அவங்களுக்கு இந்த ஓரிதழ் தாமரையின் சமூலத்தை இடித்து தேன் கலந்து பாலில் பாலில் கலந்து கொடுக்கும்போது, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கொடுக்கும்போது சாப்பிட்டு வரும்போது அவங்க இழந்த உடம்பை வந்து மீண்டும் வந்து பெறலாம். காய்ச்சலால் அவதிப்படுறவங்க வந்து இந்த ஓரிதழ் தாமரையின் சமூலத்தை கசாயம் செய்து அருந்தி வரும்போது அந்த காய்ச்சலை வந்து சரி பண்ணக்கூடியது. இரைப்பு நோய்க்கு வந்து இது மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆஸ்துமா நோய்க்கு வந்து இதையும் வந்து பயன்படுத்தலாம். ஆஸ்துமா நோயாளிகளுக்கும் பார்த்திங்கன்னா இந்த கசாயம் வந்து நல்லதொரு மருந்தாக பயன்படுகிறது. உடல் எடையை குறைக்க வந்து சிகிச்சை எடுப்பவங்க இந்த கசாயத்தை அருந்திட்டு வரும்போது கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அதுக்கும் வந்து நல்லது. உடல் எடை குறைய பார்த்திங்கன்னா ஓரிதழ் தாமரை கசாயம் வந்து சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. சிலர் பார்த்திங்கன்னா உணவு பழக்கம், சூழல், பொருளாதாரம் காரணமாக பார்த்திங்கன்னா சில இளைஞர்கள் பார்த்திங்கன்னா இளம் வயதிலே முதியவர்கள் போல இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த ஓரிதழ் தாமரையும் கீழநெல்லியும் உருண்டைகளை உருட்டி சாப்பிட்டு வரும்போது அதுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பாலியல் கோளாறுனால வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து இந்த ஓரிதழ் தாமரை சமூலம் வந்து பலன் தரக்கூடியது. ஓரிதழ் தாமரை சமூலத்துடன் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், கோரோஜனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதையும் சம அளவு எடுத்து அரைத்து அதனுடன் பசுநெய் சேர்த்து பாதிக்கப்பட்ட பகுதியில் பூசிட்டு வரும்போது அதுக்கு வந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். உடலில் உள்ள புண்கள் மீது தடவிட்டு வரும்போது அந்த புண்கள் வந்து விரைவிலே ஆறும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆண்மை குறைபாடை வந்து சரி பண்ணக்கூடியது. குழந்தையின்மை பிரச்சனை, மற்ற குழந்தையின்மையினால் வரக்கூடிய பல பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது இந்த ஓரிதழ் தாமரை. இந்த ஓரிதழ் தாமரை வந்து மலட்டுத்தன்மையை போக்கக்கூடிய நல்ல பலன் அளிக்கக்கூடிய ஒரு மருத்துவ மூலிகை. இதனுடைய இலை, தண்டு, வேர், பூ, காய் என அனைத்துமே இந்த ஓரிதழ் தாமரையின் அதாவது முழு சமூலத்தை வந்து நிழலில் உலர்த்தி நல்ல பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு இரவு தூங்குவதற்கு முன்னாடி பாலில் கலந்து சாப்பிட்டுட்டு வரும்போது, அதாவது ஒரு மண்டலம் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கக்கூடியதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதன் சமூலத்தை வந்து அதாவது வேறு முதல் பூ வரை நல்லா அரைச்சிட்டு சுண்டைக்காலை எடுத்து பசும்பாலில் கலந்து காலையில் வெறும் வயிற்றுல மூன்று நாட்கள் சாப்பிட்டு வந்தாங்கன்னு பார்த்திங்கன்னா அந்த ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய அடிவயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் வந்து சரி பண்ணக்கூடியதுங்க.
சமூலத்தை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு நாட்கள் காலை வந்து வேறு வயிற்றில் சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். ஓரிதழ் தாமரையை பயன்படுத்தி காயக்கல்பம் வந்து தயார் செய்து சாப்பிட்டு வந்தால் உடல் வந்து வலுப்பெறக்கூடியது. அது பார்த்திங்கன்னா ரெண்டு சிறிய டம்ளர் எடுத்துக்க எடுத்துக்கிட்டு அதில் நூறு மில்லி முதல் நூற்றம்பது மில்லி வரை பசும்பால் எடுத்து ரெண்டு கிராம் ஓரிதழ் தாமரை பொடி சேர்த்து டீ ஆற்றுவது போல் நல்லா ஆற்றி அந்த பாலானது வளவளப்பு போல் வந்து கெட்டி ஆயிரும். அதை வந்து அப்படியே வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வரும்போது அதுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். வெறும் வயிற்றில் வந்து ஓரிதழ் தாமரை சாப்பிட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து வேறு எதுவும் வந்து சாப்பிடக்கூடாதுங்க. அதாவது பத்தியம் மாதிரி இருக்கணும். ரெண்டு மணி நேரத்துக்கு வேறு எதுவும் வந்து சாப்பிடக்கூடாது. மது சாப்பிடக்கூடாது, புகையிலை போன்ற இது சாப்பிடக்கூடாது. புளி வந்து குறைவாக எடுத்துக்கணும், காரம் வந்து குறைவாக எடுத்துக்கணும். சூடான உணவுகளை வந்து தவிர்க்க வேண்டும். இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கக்கூடாது. இந்த மூலிகை சாப்பிட்ட சில நாட்களில் பார்த்திங்கன்னா உடலில் வந்து நல்ல முன்னேற்றம் தெரியும். இந்த மூலிகை பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட சக்தி வந்து இந்த மூலிகைக்கு இருக்குது. ஆண்மை குறைபாட்டுக்கு வந்து ரொம்ப வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம் இந்த மூலிகை. பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய மலட்டுத்தன்மையை வந்து போக்கக்கூடியது. உடல் பலகீனம், நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு சம்பந்தமான பிரச்சனைகள், மேலும் பலவித நன்மைகள் அளிக்கக்கூடிய இந்த மூலிகை செடியை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய்களை வந்து நம்மளே வந்து கட்டுப்படுத்த முடியும். இது முதன் முதல்ல எடுத்துக்க வரவங்க, இதை பற்றின தெரியாதவங்க பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வைத்தியர்கிட்ட கேட்டுட்டு அவங்ககிட்ட ஆலோசனை வாங்கிக்கிட்டு அப்புறம் வந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லதுங்க. இப்படிப்பட்ட இந்த மூலிகை செடியோட பயன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். இது போல் பல வீடியோக்களை வந்து நம்ம சேனலில் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இது போல் பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலும் அழுத்துங்க. இது போல் பல வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.